ஹாய் சார், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பயங்கர ப்ராப்ளம். அதுக்காக உங்ககிட்ட இந்த மாதிரி ஆன்லைனில் பார்த்துட்டு உங்கள் நம்பருக்கு கால் பண்ணி பேசினேன். ஆக்சுவலாக நான் பேசும்போது நான் உங்ககிட்ட அழுதுகிட்டே தான் பேசினேன். எனக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இந்த மாதிரி சூழ்நிலை, நிறைய பர்சனல் இஷ்யூஸ் ஆக்சுவலாக இதெல்லாம் சரி பண்ண முடியுமான்றதே தெரியல, முடியுமா, ஃபைனலாக நான் கடவுளெல்லாம் நம்பிட்டு லாஸ்ட்டாக உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு கூட சொல்லி இந்த வார்த்தையெல்லாம் கூட சொன்னேன். அப்போ நீங்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்லி இப்படி பண்ணணும், இப்படியெல்லாம் இது பண்ணணும், உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு அந்த எந்திரம் அந்த இதெல்லாம் வந்து எனக்கு நீங்கள் கொரியரில் அனுப்பிச்சிருந்தீங்க. ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அனுப் நீங்கள் அந்த கொரி அந்த கொரியர் எனக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ கூட எங்கள் வீட்டில் அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ சண்டை நடந்துகிட்ருக்கு. நான் கொரியர் கூட அன்னைக்கு நான் ரிசீவ் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க கிட்ட கொடுக்க சொல்லி தான் நான் அதை ரிசீவ் பண்ணேன். ஆக்சுவலாக ரிசீவ் பண்ணின அன்னைக்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவ்வளோ சமாதானமாக பேசுகிறாங்க என்னோட ஹஸ்பண்ட். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அன்னைக்கு தான் சொன்னாங்க, நான் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ண போகிறேன், எனக்கு என் லைஃப்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங் வந்துட்டு குழந்தையோட விளையாடுறாங்க, என் கூட ரொம்ப பாசமாக பேசுகிறாங்க. என்னால் நம்பவே முடியலை. நீங்கள் சொன்னது எல்லாமே அப்படியே இருக்குது. அதுக்கப்புறமும் நான் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன். நீங்கள் இன்னும் பர்சனலாக நிறைய அட்வைஸ் சொல்லியிருக்கீங்க. நான் அதை எல்லாமே ஃபாலோ பண்ணுவேன். என்னால் நம்ப முடியல. இதுக்கு நடுவில் நான் வந்து ஒரு கிறிஸ்டின் சொல்லப்போனால் நான் இதை நம்பி செய்யவே இல்லை. ஏதோ கடைசியாக ஒரு ஆப்ஷன் அப்படின்ற மாதிரி தான் நான் இதை உங்ககிட்டயே ஷேர் பண்ணேன். கடைசியாக இதை ஏதோ பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுல தான் நான் இதை ட்ரை பண்ணேன். ஆனால் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு எனக்கு ஒரு பெரிய ரிசல்ட் கொடுத்துருக்கீங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த விஷயம் நான் என்னால் நம்பவே முடியல. இப்போ நான் பேசிகிட்டு இருக்க போது கூட நான் அவ்வளோ ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்கேன். என்னால் நம்பவே முடியலை. ரொம்ப ரொம்ப thanks sir. இதுக்கப்புறமும் இந்த சந்தோஷம் நிலைக்கணும்னு நீங்கள் எனக்கு பர்சனலாக அட்வைஸ் கொடுத்துருக்கீங்க. பர்சனலாக ஒரு சில விஷயங்கள் இப்படி செய்யுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதுவும் கண்டிப்பாக எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்ன்றது நான் நூறு சதவீதம் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப thanks sir.